அன்பின் விருந்திற்கான உணவு தயாரிப்பில் ஒரு நாள் முன்னதாக சமையல் கலைஞர்கள். 750 கிலோ அரிசி என்பதால் அடுப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே காணப்பட்டது.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இதுதான் சமையல் செய்கிற இடம். இங்க 12 அடுப்பு போட்டிருக்காங்க.
இங்க வந்து ரெண்டு பெரிய பந்தல் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 800, 850 பேர் உட்கார்ந்து சாப்பிடலாம். பாருங்க, ஒரு வார்ப்பு இந்த பச்சடி, அதாவது வெள்ளரிக்காய் கூட்டு பண்ணி வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா இது கேபேஜ். கொஞ்சம் கொஞ்சமா உணவுகள் தயார் ஆயிட்டு இருக்கு. பாருங்க, ஒரு பந்தல்ல 110 டெஸ்க் போட்டிருந்தாங்க. இன்னொரு பந்தல்ல 120 டெஸ்க் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 850 ஆட்கள் இங்கே ஒரே நேரத்தில் அமர்ந்து சாப்பிட்டார்கள். அவ்வளவுக்கு பெரிய பந்தலா போட்டிருந்தார்கள்.